நம்முடைய Paul tv karunakaran நடத்துகிறதான இந்த மண்டபம் நல்லா பார்த்துக்குங்க. இதுதான் வந்து மண்டபம் இல்லையா? ஆமாம், இதான் Paul tv karunakaran நடத்தக்கூடியதான ஏழைகளுக்கு உதவி செய்கிறதான அண்ணன் Paul tv karunakaran நடத்துகிறதான இது மண்டபம். இந்த மண்டபத்தில் தான் நிறைய திக்கற்றவர்களும் ஆ அப்புறமேட்டுக்கு விதவைகளுக்கு மாற்றுத்திறனாளிக்கு அண்ணன் என்ன செய்கிறாரு, உதவிகளை செய்கிறார் இல்லையா? இந்த மண்டபத்தில் தான் நடக்குது. ஆமாம், இந்த மண்டபத்தில் தான் அண்ணன் நிறைய காரியங்களை உசிலம்பட்டி, மதுரையில் இருக்கிறதான உசிலம்பட்டியில் இருக்கிறதான மண்டபம் இது.
உசிலம்பட்டி, மதுரை உசிலம்பட்டி அண்ணன் போறாரு.
ஆமாம், இந்த மண்டபத்தில் தான் அண்ணன் என்ன நிறைய பேர்த்துக்கு உதவிகளை செய்துருக்கிறார். அதில் என்னுடைய நிறைய காரியங்களை பார்க்கிற போது நிறைய இன்றைக்கி பாஸ்டர் மாருங்க நிறைய பொய்யான காரியத்தை சொல்லிட்டு அலைகிறாங்க. அவன் சம்பாதிக்கிற பணத்தை யார் கொடுக்க மாட்டான், பத்தலை பத்தலைன்னு சொல்லுவான். ஆனால் எங்கள் Paul tv karunakaran என்ன பண்ணுறாரு, ஏழைகளுக்கு மே தினம் தொழிலாளர் தினம் வருகிற போது அந்த ஏழைகளுடைய எல்லாவற்றையும் நினைத்து அவர்களுக்காக உதவிகளை செய்கிறார்.
அப்புறம்
ஏழைகளுக்கு உதவிகளை செய்துட்டுருக்கிறாரு. அதில் அந்த மே பாருங்க, மொத்தத்தில் அண்ணா கேபானா வந்திருக்காரு. ஆமாம், அவர் வந்து நம்முடைய ஃபேன்ஸுன்னு சொல்கிறாங்க.
ஜான் ஜெபராஜ் அண்ணன் சொல்லுங்கண்ணே.
நம்முடைய Paul tv karunakaran. அடுத்தது நம்ம கேபானே, தூத்துக்குடி வில்லேஜ் மேன் கேபானை வந்திருக்கிறாரு. ஆமாம், கேபான் வந்திருக்காரு. ஒரு ஒரு வாரமாக அண்ணா என்கிட்ட பேசலை, என்ன மன வருத்தம் தெரியல. சரி விடு, நம்ம அண்ணன் தானே, அண்ணனோ தம்பியோ.
நாம இருந்தா நிம்மதியா இருக்கலாம்.
அண்ணே பார்த்தீங்களா எவ்வளோ பேர்த்துக்கு அண்ணன் ஒரு உதவிகளை பண்ணுறாருன்னு.
ம் ம்
தீபான் போயிட்டு
சைமன் பீட்டர் அவங்க வாங்க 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 பாக்க.
இல்ல இல்ல எங்க அண்ணே நான் யார் தெரியுதா?
தெரியுது தெரியுது தெரியுது. நல்ல கலர் ஆயிட்டீங்களே,
கலர்ந்தா கருப்பாக இருக்கிறேன்.
நல்லா சாப்பிட்டீங்களா? இல்ல கலர் ரொம்ப கலர் ஆன மாதிரி தெரியுது முன்னாடிக்கு.
சமூக விரோதிங்க வேற அதிகமா அதிகரிச்சிட்டாங்க நமக்கு.
ஆ, ஓடிட்டே இருக்கு லைஃப்.